T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
குளிர்கால கூட்டத்தொடரில் முதல் நாளே இந்த அதானி பிரச்சனையை எதிரொலிக்கும்.
இந்தியாவில் இந்த திட்டத்தை மின் மின்ஒளி திட்டத்தை, மின்சார திட்டத்தை, சூரிய மின்சார திட்டத்தை செயல்படுத்துவதற்கான இந்தியான்னு அமெரிக்கா சொல்கிறான். ஆனால் இங்கே வந்து பார்க்கும்பொழுது நீங்கள் வந்து ஜம்மு காஷ்மீர், ஒரிசா, அதுக்கு பிறகு மகாராஷ்டிராங்களா, ஜார்க்கண்டு, அதுக்கு பிறகு தமிழ்நாடு.
இல்லை இல்லை ஜார்க்கண்ட், தமிழ்நாடு,
அப்போ இந்த நான்கு மாநிலங்களில் அவர்கள் இந்த சூரிய ஒளி மின் திட்டத்தை அமர்த்துவதற்காக ஐந்து மா ஆந்திராவோட சேர்த்து அப்போ இதற்கு தான் கையூட்டு கொடுத்துருக்காங்க.
ஐந்து ஐந்து மாநிலங்கள். ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படி பார்த்தா தமிழ்நாடுமே கையூட்டு வாங்கியிருக்குதுல, அதுதானே குற்றச்சாட்டு. ஆனால் தமிழ்நாட்டை வந்து மூச்சு விடாமல் இருக்காங்களே இந்த திமுக அரசும் அதே போல எதிர்கட்சிகளுமே.
அதாவது இது குறித்து வந்து டாக்டர் ராமதாஸ் ஐயா வந்து மிகப்பெரிய ஒரு
அவர் மட்டும்தான் வந்து தெளிவாக வந்து வெளிப்படுத்தியிருக்காரு நினைக்கிறேன். சீமான் வந்து இது குறித்து அறிக்கை வெளியிட்டிருக்காரு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் T N T V Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு முறை அதானியினுடைய பெயர் இந்தியா மட்டுமல்ல ஒட்டுமொத்த உலக பத்திரிகைகளிலும் ஊடகங்களிலும் தலைப்புச் செய்திகளாக வலம் வந்திருக்கிறது. ஏற்கனவே அமெரிக்காவினுடைய ஹிண்டன்பர்க் என்கிற நிறுவனம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டே பங்குச்சந்தையில் மிகைப்படுத்தப்பட்ட லாபத்தையும் மிகைப்படுத்தப்பட்ட மதிப்பீடுகளையும் தமது பங்குகளுக்கு அதானி உருவாக்கினார் என்பது மட்டுமல்லாமல் பல்வேறு முறைகேடுகளை சுட்டிக்காட்டியிருந்தது. அப்பொழுது அது பரபரப்பாக பேசப்பட்டாலும் கூட அது அதிலிருந்து கிட்டத்தட்ட அதானி எப்படியோ தப்பித்து வந்து மீண்டும் தமது தொழிலை விரிவுபடுத்திக் கொண்டுதான் இருந்தார். இந்த நிலையில் அமெரிக்க நீதிமன்றத்தில் தற்பொழுது வழக்கு தொடுக்கப்பட்டு அதானி மற்றும் அவரது மருமகன் ஆகியோருக்கு பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது ஒட்டுமொத்த இந்தியாவையும் நிலைகுலைய வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு. அதானி மீது வைக்கப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னவென்றால், இந்தியாவில் அதானி தமிழ்நாடு, ஜம்மு காஷ்மீர், ஒரிசா உள்ளிட்ட இடங்களில் மின்சார திட்டத்தை தொடங்குவதற்காக, குறிப்பாக சூரிய ஒளி மின் திட்டத்தை தொடங்குவதற்காக அதிகாரிகளுக்கு இரண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் கையூட்டு, அதாவது லஞ்சம் கொடுத்திருக்கிறார் என்பதுதான் இந்த குற்றச்சாட்டு. சரி, இது இதில் அமெரிக்காவிற்கு என்ன பிரச்சனை என்று பார்த்தா, இங்கே ஒரு திட்டத்திற்கு லஞ்சம் கொடுத்து ஒரு திட்டத்தை வாங்கிவிட்டு இந்த திட்டத்தை காண்பித்து அமெரிக்காவில் முதலீட்டாளர்களும் பணத்தை திரட்டி இருக்கிறார் என்பதுதான் பிரச்சனை. ஒரு ஊழல் லஞ்சம் கொடுத்து ஒரு திட்டத்தை இந்தியாவில் செயல்படுத்துவதற்கு அந்த திட்டத்தை காண்பித்து அமெரிக்க முதலீட்டாளர்களிடம் பணம் பெற்றது என்பதுதான் தற்பொழுது அதானி குழுமத்தின் மீது வைக்க வைத்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டு மட்டுமல்லாமல் தற்பொழுது நீதிமன்றத்தில் வழக்காகவே வந்து பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் அதானியின் இந்த ஒரு எளிய மனிதராக இருந்த அதானி எப்படி இவ்வளவு பெரிய ஒரு மனிதராக உலகின் நம்பர் ஒன் பணக்காரர்கள் வரிசையில் இடம்பெறக்கூடிய அளவிற்கு வந்திருக்கிறார்? இதற்கு பின்னணி என்ன என்பது குறித்து மூத்த பத்திரிகையாளர் நாச்சி செல்வராஜ் அவர்களிடம் நாம் கேட்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, இப்போ அதானிக்கு இந்த அளவு துணிச்சலும் இந்த அளவுக்கு பின்புலம் எப்படிங்க வந்துச்சு? பாஜக அரசு வருவதற்கு முன்பாக அதானி பேர் யாருக்குமே தெரியாது.
நிச்சயமா. அதாவது கடந்த பத்தாண்டுகளாக தொடர்ந்து வந்து பாஜக அரசு, பிரதமர் வந்து மோடி. இதுக்கு காரணம் வந்து நீங்கள் கேட்டீங்க இல்லையா, பல அடுக்கு பத்தாண்டு காலமாக வந்து மோடியோட பாதுகாப்புலேயே வளர்ந்து வருவர்.
ம்
அவர் மேலே அதாவது அரவிந்த் கெஜ்ரிவால், மணிஷ் சிசோடியா போன்றவர் அங்கே டெல்லியிலேருந்து ஆரம்பிக்கலாம்.
ம்
அங்கிருந்து ஆரம்பிச்சிங்கன்னா இடி, இன்கம் டேக்ஸு இவங்களை போகிற இப்போ ஜார்க்கண்ட் முதலமைச்சர் இப்படி பல பேருக்கு மேலெல்லாம் இடியெல்லாம் பாஞ்சுது. அதை பதவியில் இருக்கிற போதே பாஞ்சுது.
ஆமாம். ம்
ஆனால் அதே சமயத்தில் வந்து பல தொழிலதிபர்களும் சரி, முதல்வர்களும் சரி, லாலு பிரசாத் யாதவ் உள்பட பல பேர் வந்து அதானி மேலே பய அப்ப இருந்த குற்றச்சாட்டு சுமத்துறாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் இடியோ இல்லை இன்கம் டேக்ஸோ அவர் மேலே ஒரு அளவு எந்த இது வித குற்றவியலும் அவங்க மேலே சுமத்தலை, ரைடு நடத்தலை.
ம்
இதனுடைய பாதுகாத்து பாதுகாத்து அவர் கொண்டு போய் இப்போ வந்து உலகளாவிய ஒரு வல்லரசு நாடாக என்று கருதப்படுகின்ற அமெரிக்காவில் இருந்து ஒரு கேஸ் போட்டு அவர் பிடிவாரண்ட் பிரிக்கிறாங்கன்னா இது வந்து இந்தியாவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தலைகுனிவுன்னு தான் சொல்லணும்.
ஐயா, இப்போ இது ஒரு தொடக்க காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக பதவியேற்ற பொழுது முதல் சுற்றிலேயே எல்லா உலக நாடுகளுக்குமே போனார். போகும்பொழுதே அதானி கூட கூட்டிட்டு போகப்பட்டார் என்கிறது வந்து அப்பொழுதே பார்க்கப்பட்டது. அப்போ மோடி அவர்கள் ஒரு பிரதமராகவே அதானியை அழைத்து கொண்டு போய் எல்லா நாடுகளிலுமே அறிமுகப்படுத்தியிருக்காருன்னா அது இந்தியாவுக்கான மேக் இந்தியா திட்டம் போன்ற ஒரு தொழில்துறை முயற்சி முன்னேற்றத்திற்காக தான் அவர் அழைத்து செல்லப்படுறாருன்னு அப்பொழுது சொல்லப்பட்டது. ஆனால் இன்று நிலவரம் வேறையா இருக்கு.
அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலு அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து பிரதமராக முதல் முதலாக ஜெயிக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வந்து இவர் வந்து அமெரிக்கா வந்து உள்ளே நுழையக்கூடாது மோடி அவர்கள்.
ம்
ஏன்னா because of வந்து அவர் வந்து பல் பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்குது. அவருக்கு விசா தரமாட்டோம் விசா தரமாட்டோம் கோத்ரா ரயில் எரிப்பு உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் வந்து இவர் மேலே குற்றச்சாட்டு இருந்துச்சு.
மதவாத குற்றச்சாட்டு. ம்
அவருக்கே வந்து விசா தரமாட்டோம்னு சொல்லி தடை விதித்தது தான் அமெரிக்கா. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் பிரதமர் ஆனதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்ச பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது நாடுகள், அதாவது ஆப்பிரிக்கா நாடு உள்பட எங்கெங்கெல்லாம் இயற்கை வளங்கள் இருக்குதோ அந்த நாடுக்கு அந்த நாடுக்கு தகுந்த மாதிரி இவர் ஒப்பந்தம் போடுறார் இந்தியாவுக்கு.
ம்
ஆனால் இந்த அவர் போட்ட ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஒப்பந்தம் வந்து செயல்படாமையே போயிடுச்சு. அதில் வந்து ஒன்று ரெண்டு தான் பெருசாக பேசப்பட்டுச்சு, ஒப்பந்தங்கள் கை கொடுத்துட்டு. ஆனால் வந்து அதில் வந்து கை கொடுத்த ஒரு ஒப்பந்தங்கள்லாம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அதானி சார்ந்த ஒப்பந்தங்கள் தான்.
ஒப்பந்தங்கள்
அது ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் என்னென்ன எங்கேருந்து அந்த நாட்டுக்கு போனாரோ, எங்கெங்கே பண்ணாரோ, ஒப்பந்தங்கள் போட்டாரோ அதெல்லாம் ஃபுல் அவர் வந்து இப்போ வந்து உலக நாடுகளில் வந்து பெரிய பணக்காரனுக்கு காரணம் வந்து இதுதான், இந்த ஒப்பந்தங்கள் தான்.
ம்
இந்த ஒப்பந்தங்கள் போட்டது அடிப்படையிலே வந்து இப்போ அமெரிக்கா வந்து என்ன பண்ணுது, பொருளாதார தடுப்பு குற்றவியல் வந்து இவர் வந்து மாற்றார். இவரோட கம்பெனி வந்து லிஸ்டட் ஆகிருக்குது. அதனோட அடிப்படையில் தான் இப்போ நீங்கள் ஆரம்ப அறிமுக இதிலே சொன்னீங்க இல்லையா, அதில் வந்து அது சம்மந்தமாக அது சூரிய ஒளி மின் திட்டத்திற்கு வந்து இதில் வந்து தமிழ்நாடு உள்பட தமிழ்நாடு, ஆந்திரா ஆந்திரா வந்து கிட்டத்தட்ட முன்னாள் முதலமைச்சர் சந்திர அதாவது இவர் ஒய்எஸ்ஆர் வந்து ஆயிரத்தி எழுநூற்றம்பது கோடி இன்றைக்கி அவர் சகோதரியாக வந்து அவர் மேலே குற்றச்சாட்டு சுமத்திருக்காங்க.
மின் திட்டத்திற்கு ஒய்எஸ்ஆர் ம்
ஆயிரத்தி எழுநூற்றம்பது கோடி வந்து இவர் வந்து கையூட்டு வாங்கிக்கிறாரு அப்படின்னு சொல்லி சர்மிளா ரெட்டி வந்து பகிரங்கமாக ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாளை மறுநாள் திங்கட்கிழமை வந்து நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் நடக்க போகுது.
ம்
இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய இந்தியாவுக்கு தலைகுனிவுன்னு தான் சொல்லணும்.
ம்
இது நாடாளுமன்றத்தில் வந்து குளிர்கால தோட்டத்தில் இந்த பிரச்சனை வந்து பிரதானமாக எதிரொலிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா உலகலா உலகளாவிய வந்து தமிழ் இந்தியா வந்து ஒரு பெரிய ஒரு வல்லரசு வளர்ந்து வரக்கூடிய ஒரு நாடு அப்படிங்கிற ஒரு ரீதியில் இருக்கிற போது அது சார்ந்த ஒரு இந்தியாவை சேர்ந்த ஒரு தொழிலதிபர் அதானி வந்து மீது குற்றச்சாட்டு கொடுத்து பிடிவாரண்ட் கொடுக்கறது வந்து இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு தலைகுனிவுன்னு தான் நான் பார்க்குறேன்.
வளர்ந்து வரக்கூடிய
ஏன்னா இது இந்த விஷயம் வந்து எதிர்க்கட்சிகள் வந்து சும்மா விடாது. ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா லாலு பிரசாத் யாதவ் வந்து மிகப்பெரிய ஒரு அழு வலியுறுத்தல் கொடுத்துருக்காரு ராகுல் காந்திக்கு, காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்திக்கு மிகப்பெரிய ஒரு
ஏற்கனவே ராகுல் காந்தி வந்து கைது செய்யணும்னு சொல்லியிருக்காரு அதானியை.
ஆமாம் ஆமாம் அதுக்காக வந்து இப்போ ராகுல் காந்தி ஒரு ஆள் பேசுனாங்கன்னா ஒன்பது ஆளுகளை வந்து பிஜேபியில் வந்து ஸ்போக்ஸ் பர்சனுங்கிற பேரில் வந்து அவருக்கு வந்து மட்டம் தட்டுற மாதிரியே பேசுகிறாங்க. ஆனால் இது வந்து மிகப்பெரிய விஷயம். ராகுல் காந்தி எந்த அளவுக்கு இந்த விஷயத்தை எப்படி எடுத்துகிட்டு போகிறாரு அப்படிங்கிறத இந்தியா அதாவது அரசியல் வல்லுநர்கள் மற்றும் பார்வையாளர்கள் வந்து மிகப்பெரிய உற்றுநோக்கி காத்துட்டு இருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து ஒடிசாவும் சரி, ஜா ஜார்க்கண்டும் சரி, மகார இதாவது ஜம்மு காஷ்மீர், தமிழ்நாடு, இது பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டில் வந்து ரெண்டு வந்து பிரதான, அதாவது ஆந்திராவில் வந்து பிரதான அதாவது ஒரு அந்த க ஒரு பிராந்திய கட்சி, தி இங்கே பார்த்தீங்கன்னா திமுக இதுவும் பிராந்திய கட்சி, ஜார்க்கண்டு இது எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு ஜார்க்கண்ட் மட்டும்தான் காங்கிரஸ் கட்சி சார்ந்த ஒரு மாநிலமாக இருக்குது.
ஜம்மு காஷ்மீர்
மற்றது எல்லாமே உங்களுக்கு வந்து பிராந்திய கட்சி இருக்கிறனால வந்து இது மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்குது ராகுல் காந்திக்கு. இந்த பிரச்சனையை எப்படி கொண்டு போவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனையாக பிரதிபலிக்கும். அதே சமயத்தில் வந்து இந்தியா கூட்டணியில் இருக்கிற வந்து ராகுல் அதாவது லாலு பிரசாத் யாதவ் போன்றவர்களாம் வந்து வலியுறுத்திட்டு இருக்காங்க. ஏன்னா அவர் வந்து பாதிக்கப்பட்டவர், மாட்டு தீவன ஊழலில் வந்து மாட்டி ஒரு பிரச்சனையே இல்லாமல் ஏன்னா பிஜேபி வந்து அவர் பல சி பல மாதங்களாக சிறையில் அடைத்து இதுவாங்க. அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து லாலு பிரசாத் யாதவ் இது பிரச்சனையை வந்து பெருசாக எடுக்கணுங்கிறாரு. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்னும் வர சில சில மாதங்களில் வந்து பீகாரில் வந்து சட்டசபை எலெக்ஷன் வருது.
தேர்தல் வரப்போகுது.
அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த அதானி வந்து பிரபகாண்டம் பண்ணணும் அப்படிங்கிறது அவரோட அஜெண்டா, பொலிட்டிக்கல் அஜெண்டா. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இது வந்து பெரிய இஷ்யூ ஆகும் அப்படிங்கிறத பார்க்குறாங்க. குளிர்கால கூட்டத்தொடரில் முதல் நாளே இந்த அதானி பிரச்சனையை எதிரொலிக்கும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கப்படுகிறது.
ஏ இப்போ இந்தியாவுக்கு வந்து இது ஒரு பெரிய தலைக்குனிவு. இதில் தமிழ்நாடும் இப்போ வந்து உள்ள வந்து இன்வால்வ் ஆயிருக்கு. அதாவது இந்தியாவில் இந்த திட்டத்தை மின் மின்ஒளி திட்டத்தை, மின்சார திட்டத்தை, சூரிய மின்சார திட்டத்தை செயல்படுத்துவதற்கான இந்தியான்னு அமெரிக்கா சொல்கிறான். ஆனால் இங்கே வந்து பார்க்கும்பொழுது நீங்கள் வந்து ஜம்மு காஷ்மீர், ஒரிசா, அதுக்கு பிறகு மகாராஷ்டிராங்களா, ஜார்க்கண்டு, அதுக்கு பிறகு தமிழ்நாடு.
இல்லை இல்லை ஜார்க்கண்ட், தமிழ்நாடு,
அப்போ இந்த நான்கு மாநிலங்களில் அவர்கள் இந்த சூரிய ஒளி மின் திட்டத்தை அமர்த்துவதற்காக ஐந்து மா ஆந்திராவோட சேர்த்து அப்போ இதற்கு தான் கையூட்டு கொடுத்துருக்காங்க.
ஐந்து ஐந்து மாநிலங்கள். ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படி பார்த்தா தமிழ்நாடுமே கையூட்டு வாங்கி இருக்குதுல்ல, அதுதானே குற்றச்சாட்டு. ஆனால் தமிழ்நாட்டை வந்து மூச்சு விடாமல் இருக்காங்களே இந்த திமுக அரசும் அதே போல எதிர்கட்சிகளுமே.
அதாவது இது குறித்து வந்து டாக்டர் ராமதாஸ் ஐயா வந்து மிகப்பெரிய ஒரு
அவர் மட்டும்தான் வந்து தெளிவாக வந்து வெளிப்படுத்தியிருக்காரு நினைக்கிறேன். சீமான் வந்து இது குறித்து அறிக்கை வெளியிட்டிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் ராமதாஸ் ஐயா அவருடைய அறிக்கை வந்து மிக துல்லியமாகவும் அவர் வந்து மிக ஆழமாகவும் இருந்ததை நம்ம பார்க்க முடியும்.
அதாவது ரா டாக்டர் ராமதாஸ் ஐயாவோட அறிக்கை வந்து இன்னைக்கு வந்து இந்திய அளவில் பெரிய ஒரு என்ன சொல்கிறது ட்ரெண்டாக மாறி இருக்குதுன்னு சொல்லணும் பொலிட்டிக்கலில் பொறுத்த வரைக்கும். ஏன்னா வந்து மிக தெளிவாக நான் அந்த அறிக்கையை சொல்லியிருக்கிறாரு. அதில் வந்து தமிழகத்தினோட முதல்வர் வந்து ஏன் இது தொடர்பாக வாய் திறக்கல அப்படின்னு சொல்லி அவர் கேள்வி கேட்டிருக்காரு. அதே சமயத்தில் வந்து இங்கே சீமானும் சரி அதே பொசிஷனில் கேள்வி கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து அதாவது தமிழ்நா இப்போ ஆந்திராவுக்கு வந்து ஆயிரத்தி எழுநூற்றம்பது கோடின்னு சொல்லிட்டு அவர் குறிப்பிட்ட ஒரு அமௌண்ட்டை சொல்லியே சொல்லிட்டாங்க. ஆனால் வந்து தமிழ்நாட்டுக்கு இதுனா வரைக்கும் எந்த வித இதுவும் சொல்லலை.
இப்போ அங்கே அமெரிக்க குற்ற அமெரிக்க நீதிமன்றத்தில் வந்து ரெண்டாயிரத்தி நூறு கோடின்றாங்க இந்திய மதிப்பில். அப்போ கிட்டத்தட்ட இரநூற்றி ஐம்பது அறுநூற்றி அறுபது பில்லியன் சொல்கிறாங்க அங்கே. அப்படி பார்க்க போனால் நீங்கள் ஆயிரத்தி எழுநூறு கோடி ரூபா வந்து ஆந்திராவுக்குன்னா அப்போ நிச்சயமாக கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கோடி அறுநூறு கோடியாவது இங்கே வந்து இருந்திருக்கணும் இல்லையா? தமிழ்நாட்டினுடைய அதிக அதிகாரிகளும் கொடுக்கப்பட்டிருக்கணும்.
அதாவது யூக அடிப்படையில் நம்ம பேசக்கூடாது, அது புள்ளி விவரங்களாக போக போக உன்னை அது வரத்தான் செய்யும். அதன் அடியில் வந்து
இல்லை, ஒருவேளை ஒட்டுமொத்தமாக ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடின்னு அமெரிக்கா வந்து அவங்களுக்கு கிடைச்ச தரவுகள் அடிப்படையில் சொல்லியிருக்கலாம். ஆனால் இங்கேயே ஆயிரம் இங்கேயே ஆயிரத்தி எழுநூறு கோடி.
ஆமாம் மீதி ஐநூறு கோடி நீங்கள் சொல்கிறது பார்த்தா
அப்போ ரெண்டு மாநிலங்கள் இருக்குது, ஜார்க்கண்டுக்கும் அப்போ ஜார்க்கண்டுக்கு அது அதே போல் ஜம்மு காஷ்மீருக்கு அதிகாரிகள் வாங்க மாட்டாங்களா என்ன?
ஆமாம் அது இரநூத்தம்பது, அதில் ஒரு இரநூத்தம்பது வாங்கியிருப்பாங்க. வாங்க அவங்களுக்கு குற்றச்சாட்டு, அதாவது அவன் பேப்பரை ஒர்க் பண்ணி இப்படி வெளிப்படையாக சொல்கிறானாவே அவன் வந்து அடிப்படை ஆதாரங்கள் இல்லாமல் சொல்ல முடியாது.
ஆ எல்லாத்தையும் எல்லாத்தையும் கொடுக்க. அப்போ இது வந்து ஒரு ஒரு தோராயமான மதிப்பு தான் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி.
தோராயமான மதிப்பு தான் இது, அதிகமாக இருக்கலாம்.
அப்போ நீங்கள் வந்து தமிழ்நாடு ஆந்திராவுக்கு ஆயிரத்தி எழுநூறு கோடி கொடுக்குறாங்கன்னா தமிழ்நாடு மட்டும் என்ன வந்து அவ்வளோ கம்மியாக அதிகாரிகள் வாங்குவாங்க?
அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியல.
இல்லை, அது நான் இல்லை நான் ஒரு இதாக சொல்கிறேன், வாங்கினாங்கிறதுக்கு நமக்கு சான்றுகள் இல்லை. ஆனால் இந்த குற்றச்சாட்டில் இந்த தமிழ்நாட்டினுடைய மின்சார வாரியம் இருக்கிறது. இதுதான் ராமதாஸ் ஐயா சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
தமிழ்நாடு அரசினுடைய மின்சார வாரியம் இந்த லஞ்சம் பெற்றதான ஒட்டுமொத்தமான திட்டத்தில் தமிழ்நாடு அரசும் பங்கேற்றிருப்பதால் உண்மை நிலையை விளக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. அதே போல மிக முக்கியமா மு க ஸ்டாலின் அவர்களும் அதானியும் மறைமுகமாக சந்தித்தது பற்றியும் தமிழ்நாடு அரசு விளக்கம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இரண்டுமே ராமதாஸ் ஐயாவுடைய மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு.
ஆமாம் ஆமாம்
இது வந்து தமிழ்நாட்டினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலும் நிச்சயமாக பிரதிபலிக்குமா?
கண்டிப்பாக. அதாவது தொடர்ந்து நான் அதே ஏற்கனவே சொன்னேனே, அடுத்த சில மாதங்களில் வந்து டெல்லியில் சட்டமன்ற தேர்தல் வருது, அதே சமயத்தில் பீகார்லேயும் சட்டமன்ற தேர்தல் வருது. இது வந்து அங்கே குறுகிய காலம் இருக்கிறனால வந்து அங்கே பிரதிபலிக்குங்கிறது முதல் கட்டமாக நம்ம பார்க்குறோம். இதனை அடுத்து வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இன்னொரு ஒன்றரை வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன், தமிழ்நாட்டில் சட்டசபை தேர்தல் வரப்போகுது. இது ஏற்கனவே வந்து தமிழ்நாட்டு மேலே பல குற்றச்சாட்டுகள் அப்படி போயிட்டு இருக்கிற போது இதுவும் ஒரு குறிப்பாக சேருது. இதில் வந்து முதல்வர் வந்து வெள்ளை அறிக்கை வெளியிடணும்னு சொல்லிட்டு அவங்க டாக்டர் ராமதாஸ் கேட்டிருக்காரு. அதே சமயத்தில் இவங்களும் கேட்டிருக்காங்க. நீ வந்து இதுக்கு இதுக்கு உண்டான ஏற்கனவே வந்து முந்தா நாள் தான் வந்து நேற்று நினைக்கிறேன், நேற்று தான் வந்து திமுக எம்பினோட மீட்டிங் ஒன்று போட்டிருந்தாங்க. அதில் வந்து அதாவது எம்பிஸ் எல்லாம் எப்படியெல்லாம் நடந்துக்கணும், என்னென்ன விஷயங்களெல்லாம் வரும், எப்படியெல்லாம் அதை அணுகணும் அப்படிங்கிற மாதிரி சில இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் கொடுத்துக்கிறாங்க. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை வந்து குளிர்கால கூட்டத்தொடர் போகிற போது இதை வந்து இந்திய அளவில் வந்து இந்தியா கூட்டணி வந்து ராகுல் காந்தி அவர்கள் வந்து பெரிய பிரச்சனையாக உருவாக்குவார் அப்படிங்கிற இது இருக்குது. அதே சமயத்தில் கூட்டணியை கட்சியாக இருக்கிற திமுக உள்ளிட்ட கட்சிகளெல்லாம் வந்து திமுக திமுக மட்டும்தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அவன் ஜம்மு அண்ட் காஷ்மீரில் வந்து மாநாட்டு கட்சி, அந்த அந்த கூட்டணி கட்சி இருக்குது.
ம் ஆ
எப்படி கொண்டு வாங்கன்னு தெரியல. ஆனால் வந்து அவங்க சொல்கிற டியூரேஷன் பிரகாரம் அங்கே வந்து கிட்டத்தட்ட வந்து எந்த கட்சியும் அங்கே ஆடல ஜம்மு அண்ட் காஷ்மீர் பொறுத்த வரைக்கும்.
ம் ம் ம்
ஸோ வந்து இதெல்லாம் உற்று நோக்கி பார்க்குற போது அதிகாரி, ஆமாம், அது யார் யார் வாங்கினாங்க என்ன வருவாங்கன்னு லிஸ்ட் அவுட் பண்ணுவாங்க.
அதிகாரிகள் மேலே தான் சொல்லுவாங்க அவங்கள.
இது வந்து நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தோட நான் திங்கட்கிழமை ஆரம்பிக்கிற போது தொடர்ந்து பல நாட்கள் வந்து இது சர்ச்சைக்குரிய விஷயமா இருக்குன்னு தான் எதிர்பார்க்கப்படுகிறது.
ஐயா, இப்போ வந்து காங்கிரஸ் தான் வந்து பத்தாண்டுகள் கடந்த பத்தாண்டுகள் மன்மோகன் சிங் காலத்தில் ஊழல், லஞ்சம், முறைகேடு என்றெல்லாம் குற்றம் சாட்டப்பட்டது. பாஜக வந்த உடனே நாங்கள் ஊழலற்ற நேர்மையானவர்கள் அப்படின்னு சொன்னாங்க. பண மதிப்பிழப்பெல்லாம் பண்ணி தீவிரவாதிகள், பயங்கரவாதிகளுக்கு கூட வந்து கருப்பு பணம் போகாமல் தடுத்து நிறுத்தினாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அப்படிப்பட்ட பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் பங்கு பத்திரம் என்கிற பெயரில் நிதி திரட்டியது. அது வந்து பார்த்தீங்கன்னா சந்திரசூட் போ நீதியரசரெல்லாம் வந்து வச்சு வெளுவெளு வெளுத்தாங்க, சரிங்களா?
நீதி, ஆமாம்,
அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா தற்போது அதானியினுடைய இந்த முறைகேடு, லஞ்சம் கொடுத்ததாக முறைகேடு. அப்போ பாரதிய ஜனதா கட்சியும் கிட்டத்தட்ட காங்கிரஸ் போலவே ஊழலை மறைமுகமாக ஆதரித்துக் கொண்டிருந்த கட்சி என்பது தற்போது நிரூபணமாயிருக்கா?
நிச்சயமாக. அதாவது அதாவது நம்ம கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டுகள் தொடர்ந்து ஆட்சியில் வந்து முதல் முதல் ஐந்தாண்டுகளில் வந்து எந்த குற்றச்சாட்டும் இல்லை அப்படிங்கிற ஒரு காரணம் காட்டி தான் அடுத்து வந்து வர்றாங்க, மீண்டும் ஆட்சிக்கு வர்றாங்க.
மீண்டும் ஆட்சிக்கு வருவாங்க.
ஆனால் அப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து கிட்டத்தட்ட எல்லா மினிஸ்டரும் சரி, மற்ற விஷயங்களும் சரி, மத்திய அமைச்சர்களும் சரி, மாநிலத்தில் முதல்வர்களும் சரி, ஆளுகின்ற பாஜக ஆளுகின்ற மாநிலங்களும் சரி, பல்வேறு குற்றச்சாட்டுகள் வந்து சுமத்துனாங்க. இது போன்ற குற்றச்சாட்டுகள் எல்லாமே குறிப்பாக வந்து அம்பானி, அதானி இந்த மாதிரி தொழிலதிபர்களுக்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட இதை டிமானிட்டேஷன் பண்ணாங்க இல்லையா, அப்பிருந்து ஆரம்பிச்சிருச்சு இந்த விஷயம்.
ம்
ஏன்னா ரெண்டாயிரம் நோட்டு ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு வந்து கட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் எவ்வளோ நோட்டு அடித்தாங்க, என்ன அடித்தாங்கன்னு சொல்லிட்டு மறைமுகமாக யாருக்குமே தெரியாது. அது இவ்வளோ தான் அடித்தா அவர் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து அதை பற்றி எந்த வித, ஆனால் எவ்வளோ அடித்தாங்க என்ன அடித்தாங்கன்னு இதுனா வரைக்கும் தெரியாது,
ஆமாம், அது ஏன்னா நீங்கள் வந்து ஆர்என்ஐ மீன் ஆர்டிஐலையும் போட்டு வாங்க முடியாது.
வாங்க முடியாது.
ஏன்னா அது வந்து இந்தியாவினுடைய ரகசியன்ட்டுருவாங்க. ஆனால் ரிசர்வ் பேங்க் என்பது இந்தியாவினுடைய அரசினுடைய நேரடி கட்டுப்பாட்டிலே கிடையாது முதல்ல, அது வேற, அது
ஆமாம், ஆ அதில் வந்து கிட்டத்தட்ட பிஜேபி விஐபிகள் எல்லாமே நிர்வாகிகள் எல்லாமே அதில் வந்து பயங்கரமாக பயனடைஞ்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும். எவ்வளவு வருஷம் இந்த ரெண்டாயிரம் ரூபா ரூபா நோட்டு வந்து தடை செய்கிற போது, ஆயிரம் ரூபா நோட்டு தடை செய்கிற போது அது எங்கே போச்சு, எவ்வளோ மூழ்கிச்சுன்னு அப்படின்னு யாருக்கும் இதுனா வரைக்கும் தெரியல.
தெரியாது.
இது மிகப்பெரிய ஊழல்.
ம்
அதாவது எனக்கு சர்க்காரியா கமிஷன் வந்து சொன்ன மாதிரி தான் இது விஞ்ஞானபூர்வமான அது வந்து அங்கே வந்து மோடி அதை நிலைநிறுத்திட்டு இருக்கிறது தான் சொல்லணும்.
விஞ்ஞானபூர்வமான
அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதுலேயே அங்கிருந்து உங்களுக்கு வந்து பிஜேபியோட நிர்வாகத்தில் வந்து ஊழல் அங்கிருந்து ஆரம்பிக்குது.
ம்
அதுக்கப்புறம் ஜெய்சா, அமித்ஷாவோட பையன் ஜெய்சா, அவர் வந்து கிரிக்கெட்டுக்கு அவருக்கு சம்மந்தமே இல்லை, அதுலேருந்து ஆரம்பிக்குது.
ஆமாம் ஆமாம். ம்
அவர் வந்து ஒரு தலைவராக போட்டு அதுக்கப்புறம் வந்து அவர் பல்வேறு சாதாரணமாக தான் அவருக்கு வந்து அவர் பேங்க் அக்கௌண்ட்டு சரி, அவர் ஆரம்பித்த லிஸ்டட் கம்பெனிகளும் சரி, மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜீரோவில் இருந்தால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பல்லாயிரம் கோடிக்கு போயிடுச்சு.
திடீர்னு ஒரே
இதெல்லாம் வந்து பிஜேபியோட ஊழலுக்கு ஒரு உதாரணங்களை சொல்லலாம், பல உதாரணங்களை சொல்லலாம்.
நிச்சயமா.
ஆனால் வந்து எதிர்கட்சிகளை முடக்கிற விதத்தில் வந்து இப்போ வந்து ஆம் ஆத்மி கட்சியாகட்டும், மற்ற பிராந்திய கட்சியாகட்டும்,
ஏன் ஒன்றும் இல்லை, முந்தின ஆதவ அர்ஜுனாவுக்கு மாட்டிட்டு கூட இடி வந்துச்சு இங்கேயே.
அது வந்து இவங்க சொல்லித்தான் போடுறாங்க. அதை வந்து என்னென்ன திமுக சொல்லித்தான் பி அதாவது விடுதலை சிறுத்தைகளுக்கு வந்து அடக்கிறதுக்காக பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சில இண்டிகேட் பண்ணுறாங்க.
ம். ஆனாலும் இப்ப நீங்கள் வந்து பண்டார பரதேசிகள் பாஜக கட்சி வந்து சனாதனத்தை ஆதரிக்கக்கூடிய பார்ப்பனிய கட்சி என்று சொன்ன திமுக தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவினுடைய ஊழலை பற்றி எதுவுமே பேச மாட்டேங்குது.
ஆமாம், அவங்கள பற்றி இவங்க பேசுறதில்ல, இவங்கள பற்றி அவங்க பேசுறதில்ல அப்படிங்கிறதா இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எப்போ அண்ணாமலை இங்கிருந்து போனாரோ அவர் திட்டத்தட்ட அதுக்கப்புறம் யாருமே பேசுறதில்ல. அவர் அண்ணாமலை இருக்கிற போது கிட்டத்தட்ட ஒரு முப்பது அமைச்சர் இருக்குன்னா ஒன் தேர்டு பத்து மினிஸ்டருக்கு வந்து அவர் மேலே குற்றச்சாட்டுகள் சுமத்தி அந்த பேப்பர்ஸ் எல்லாம் வந்து இன்றைக்கி வந்து கோர்ட்டில் ஹை கோர்ட் சுப்ரீம் கோர்ட் ரெண்டு கோர்ட்லேயுமே வந்து அந்த பத்து அமைச்சர்கள் மேலே சார்ஜ் புகார் மனு இருக்குது, விசாரணையில் இருக்கிறாங்க, விசாரணை வளர்த்துக்கிறாங்க.
புகார்கள்
அப்படி இருக்கிற போது பார்த்தீங்கன்னா அவர் அண்ணாமலை இருக்கிற போது கொஞ்சம் வேகம் இருந்துச்சு. இப்போ அந்த வேகம் இல்லை, இவங்களை அவங்கள கண்டுக்கிறதுல ஒரு வேளை அந்த கேப் இருக்கிறதுக்கு அதுவும் ஒரு காரணமாக கூட இருக்கலாம் இருக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
காரணமாக இருக்கலாம் இருக்கலாம் நிச்சயமாக விடை காண முடியாத கேள்விகள் நிறைய இருக்கின்றன. ஆனாலும் கூட பாரதிய ஜனதா கட்சியும் ஒரு தூய கட்சி இல்லை என்பது வந்து அதானி மீது அமெரிக்க நீதிமன்றமே பிடிவாரண்ட் பிறப்பித்திருப்பதை உறுதி செஞ்சிருக்குன்னு சொல்லலாம் இல்லைங்க. மிக்க நன்றிங்க ஐயா. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கிறேன் நான்.
நன்றி, வணக்கம்.
மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.